தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் தான் சொல்லணும். தன்னை சார்ந்து இருப்பவர்களை பாத்தீங்கன்னா ஈஸியாக கணிச்சு சொல்லக்கூடியவர்கள். உங்களுடைய சின்ன ஆசைகள் கூட பெரிய அளவுல நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. மிக பெரிய அளவுல சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான Thulam Rasi யில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் Swathi Natchathiram. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். ராகுன்னு சொன்னாலே சர்ப்பம். ராகு பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு அந்த அந்த நட்சத்திரத்துல குழந்தைகள் பிறக்குதுனாலே எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும். என்னடா இது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறக்குதே, நமக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுக்குமா, ஆஹ் பெற்றோர்களுக்கு ஆகாத நட்சத்திரமா, இல்ல குடும்பத்திற்கு ஆகாத நட்சத்திரமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு ஆஹ் பயம் எல்லாருக்குமே இருக்கும். ஜோதிட ரீதியாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ராகுவினுடைய நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மையான ஒரு ஆஹ் நபர்களாக தான் இருப்பாங்க. அதுலயும் இந்த Swathi நட்சத்திரம்ன்றது பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு தெளிவான அமைப்பை உடைய நட்சத்திர அம நட்சத்திர அன்பர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா சுவாதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி, அதாவது நரசிம்மருடைய அந்த நட்சத்திரம். நரசிம்மர் எப்படி வந்தார், ஒரு ஒரு பக்தனை காப்பதற்காக, ஒரு தன்னுடைய பக்தனை காப்பதற்காக தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ன்றதுனால கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தவர் அந்த நரசிம்மர். அதே மாதிரிதான் அவருடைய நட்சத்திரமும் அந்த Swathi Natchathiram. அதே மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களும் தன்னுடைய பாசத்திற்காக தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் தான் சொல்லணும். ஒரு எந்த விதமான ஒரு ரிஸ்க் இதுவும் பார்க்கவே மாட்டாங்க. ஈஸியா எதையுமே ரொம்ப எளிதாக மனப்பான்மையுடன் செய்பவர்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்களை உழைக்க சொல்லுங்க, கண்டிப்பாக உழைப்பாங்க. யாருக்காக உழைப்பாங்க? குடும்பத்திற்காக மட்டும்தான் உழைப்பாங்களே ஒழிய மற்ற நபர்களுக்காக உழைக்கவே மாட்டாங்க. அதே சமயத்துல தன்னை சார்ந்து இருப்பவர்களை பாத்தீங்கன்னா ஈஸியாக கணிச்சு சொல்லக்கூடியவர்கள். ஜோதிடர்கள் கணிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் மிக அருமையாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை கணிக்கக்கூடியவர்கள். எப்படி துலாம்னா எப்படி அந்த தராசு எப்படி இரு பக்கமும் நிலையாக இருக்குதோ அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு பக்கமும் ரொம்ப குடும்பத்தை அனுசரிச்சு போகக்கூடியவர்களும் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நன்மைகளை நம்ம முதல்ல சொல்லலாம். ஏன்னா பழச பத்தி பேசி பேசியே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சில டென்ஷன் ஆகும். மேடம் பழச பத்தியே சொல்லாதீங்க, எங்க வாழ்க்கையில நாங்க நடந்ததை மறக்கணும் தான் நாங்க இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நாங்க ரொம்ப ஆவலா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்க திரும்பியும் பழசை பத்தி பேசி எங்களை அதை அதனால ரொம்ப எமோஷன் அடைய வைக்க வேண்டாம் அப்படின்னு சில பேர் எதிர்பார்ப்பாங்க. அதனால பழசை பத்தி நம்ம பேசாம இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை, இத்தனை நாள் ஒரு நாற்பது வருடமாக ஒரு நாற்பத்தஞ்சு வருடமாக எதை எதிர்பார்த்து நீங்க காத்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். இது நாள் வரைக்கும் நான் ரொம்ப சகிச்சு ஒரு சகிப்பு தன்மையோட தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், எனக்குன்னு ஒரு சொத்து சுகம் வேணும், எனக்குன்னு ஒரு குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், இப்படிலாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய சின்ன ஆசைகள் கூட பெரிய அளவுல நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்கள், ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக ஒரு கிரகமாக தான் இருக்க போகுது. பாக்கியஸ்தானம்ன்றது வந்து யாருக்குமே கிடைக்காது. அந்த பாக்கியஸ்தானத்திலேயே அந்த குரு வந்து உட்கார்றதுனால இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு ராகு சேர்க்கை அப்படின்னு வரும்போது அங்கிருந்து குரு பகவான உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வியாபார ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் ரீதியாக பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கான்ட்ராக்ட், அடுத்தடுத்து ப்ராஜெக்ட், அடுத்தடுத்து ஒரு எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. மேடம் இதெல்லாம் ஓகே மேடம், எங்களுக்கு இது எல்லாமே நடந்துரும் அப்படின்னு ஒரு இனிமையான செய்தியை கொடுத்துருக்குறீங்க. ஆனா என்னுடைய கடன் தொகை வந்து இவ்வளவு இருக்கு, இதுல நான் எவ்வளவு அடைக்க முடியும் இந்த வருடத்துல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த வருடத்துல இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடனுடைய அளவு பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அளவு நீங்க கண்டிப்பா அடைச்சிருவீங்க. மேடம் நாற்பது சதவீதம் தான் அடைச்சேன்னா மீதி அறுபது சதவீதம் என் தலையே பிச்சுக்கும் மேடம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாற்பது சதவீதம் கடனை நீங்க ஓனா அடைக்க போறீங்க, மற்ற கடனை வாங்காம. அதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நாள் வரைக்கும் நீங்க கடன் அடைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு கடன் மூலமாக தான் அந்த கடனை அடைப்பீங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய சொந்த காசின் சொந்த உழைப்பின் மூலமாக சில கடனை அடைப்பதற்குண்டான ஒரு வழிவகைகளை அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உங்க நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டுமே கொடுக்க போறார். அதனால உறுதியாக நீங்க நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீத கடனை இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமாக அடைப்பதற்குண்டான ஒரு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மேடம் நிறைய பேர் வந்து நாங்க இடம் மாறிட்டோம், ஒரு வேலையில ஒரு நிலையற்ற தன்மையாக இருக்கு, அந்த நிலையற்ற தன்மை இருந்தாலும் நாங்க பொறுத்துக்கிறோம், ஆனா போகக்கூடிய இடத்துல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எங்களை டார்கெட் பண்ணியே வேலை செய்யறாங்க, எங்களை நிம்மதியா வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த வேலை வாய்ப்புல நல்ல பதவி உயர்வு, உங்களை உங்களை யாரு தடுத்தாலும் சரி உங்களுடைய உயர்வை யாராலையும் தடுக்கவே முடியாது. அந்த அளவிற்கு நீங்க சுவாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புல ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட், அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க தேவையான உங்களுடைய நீட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. நீங்க என்ன டிமாண்ட் வைக்கிறீங்களோ, உங்களுடைய அலுவலகத்துல என்னென்ன டிமாண்ட்லாம் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சின்ன ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது. இந்த இடமாற்றத்தை நீங்க சகிச்சுக்கிட்டு நீங்க அந்த இடத்துல வேலை பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தான் ராஜா. ஏன்னா உங்களுடைய ராசியை அந்த குரு பாக்குறதுனால இந்த அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி உங்களுக்கு ட்ரையல் அண்ட் பீரியடுன்ற மாதிரி தான் கடந்த வருடம்லாம் இருந்தது. உங்களுடைய திறமைக்காகவே இன்னொரு ஒரு நல்ல இடத்துல அங்க யாருமே வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, உங்களை நம்பி தூக்கி போடுவாங்க. நீங்க அந்த இடத்துல உங்க திறமையை காமிக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு வருமானங்கள், அங்கீகாரங்கள், அடுத்து பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் சம்பந்தமான சில விவாகரத்து வழக்குகள் தீரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு விவாகரத்து போன வருடம் ஆயாச்சு, நான் இனிமே மறுமணம் பண்ணிக்கலாமா அப்படின்றவங்களுக்கு தாராளமாக மறுமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக சில ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்பம் சம்பந்தமான சில ஏமாற்றங்களை சந்த சந்திச்சிருப்பீங்க. அந்த ஏமாற்றத்திற்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு விடையாக தான், ஒரு நிவர்த்தியாக தான் உங்களுக்கு சில ஒரு செயல்கள், ஒரு நடவடிக்கைகள்லாம் நடக்க போகுது. அந்த ஏமாற்றத்துல இருந்து வெளியில வருவதற்கு உண்டான சில செயல்கள்லாம் இருக்கும் இந்த Swathi Nakshatra அன்பர்களுக்கு.
இந்த Swathi Nakshatra அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் நல்ல புதுசா திருமணம் ஆகுறீங்கன்னா அவங்களுக்கு நல்ல அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்குண்டான ஒரு நேரமும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போன வருஷம்தான் என்னமோ உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே வந்தது. இந்த காலகட்டத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் ஒரு நல்ல ஒரு ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்க போறீங்க இந்த Swathi Nakshatra அன்பர்கள். இந்த Swathi Nakshatra அன்பர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடைய கூடிய ஒரு ஆஹ் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லி இது நாள் வரைக்கும் ரொம்ப எளிமையா இருந்திருப்பீங்க. எந்த விதமான ஒரு ஆ ஒரு பற்றுதலும் இல்லாமல் ஒரு ஆசையுமே கிடையாது. உங்களுக்குன்னு சில ஆசைகளை கிடையாத ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க Swathi Nakshatra அன்பர்கள். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயாவது எனக்குன்னு ஏதாவது ஒரு ஆசைகள் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இதுவே ஒரு பெரிய ப்ரிடிக்ஷனா சொல்றோம்னா சில விஷயங்களை நம்ம ஆராய்ந்து சொல்லும் போது அது முழுவதுமாக நடக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்களுக்கு இருக்க போது. பெண்களுக்கு முக்காவாசி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நேரம், அதே சமயத்துல சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சின்ன ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தா கூட அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சில சொந்த வேலைகளை செய்து சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க அதிகமா சமைக்கிறீங்க, அஹ் சமையல் வேலை மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்றவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சில சம்பாத்தியங்களை ஏற்படுத்தி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு சாம்பார் பொடி விற்கிறது, இல்ல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு தோசை மாவு விற்கிறது, இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சொந்த சம்பாத்தியத்தை ஏற்படுத்திக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Swathi Nakshatra பெண்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் கேட்பீங்க, எங்களுக்கு எங்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல, கல்லூரி பருவங்களுக்கு உண்டான ஒரு பருவ பருவங்களை சொல்ல ப பலன்களை சொல்லல, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காதலர்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு நேரமின்மை காரணத்தினால நம்ம ரொம்ப சுருக்கமா ஒரு கம்ப்ரஸ் பண்ணி ஒரு முக்கியமான தகவல்களை மாத்திரம்தான் கொடுக்குறோம். உங்களுடைய டீடைல்டு ப்ரிடிக்ஷன், ஏன்னா ஒரு ஜாதகர் இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு உண்டான நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய ஒரு ஆஹ் ஆய்வுகள் இருக்கும், நிறைய ஒரு கேள்விகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாள்லயே, அதாவது இன்னைக்கு போட்டீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும், ரொம்ப நாள்லாம் இருக்காது. அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய டீட்டெயில்டு ப்ரிடிக்ஷன் வேணுங்கிற கேட்கிறவங்க கேட்டுக்கலாம். சில பேருக்கு எங்களுடைய கொஸ்டின்ஸை நீங்க சொல்லுவீங்களா மேடம், எங்களுடைய சந்தேகங்கள் நிறைய இருக்கு அதெல்லாம் சொல்வீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு விளக்கங்களும் கொடுப்போம் கொடுப்பேன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்படி உங்களுடைய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு, இந்த தசாபுத்தி இப்படி இருக்கு, இந்த தசாபுத்தி இந்த வேலையை தான் செய்யும், இந்த வேலையினால உங்களுக்கு இந்தந்த நன்மைகள்லாம் இருக்கு, இந்த வேலையை செஞ்சீங்கன்னா இந்த தீமைகள்லாம் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு புரியும்படியாக சில விளக்கங்களை ஜோதிட ரீதியாக கொடுப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்க எளிதாக உங்களுடைய பலன்களை அறிஞ்சு கொள்ளலாம். அதை கேட்க விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.